Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். கோதுமை மாவு வச்சுட்டு ஒரு இனிப்பு அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கச்சாயம்னு சொல்லுவாங்க. நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ட் எல்லாமே ஒன்று தான். ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா பூ மாதிரி டேஸ்ட் வந்து அற்புதமாக இருக்கும். என்னடா இவங்க புதுசாக சொல்லித்தர போகிறாங்கன்ட்டு பார்க்காதீங்க. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு இன்னும் ரெண்டு சாப்பிட்லாம் போல் இருக்கும். இப்போ வாங்க அந்த சூப்பரான கோதுமை அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கச்சாயம்னு சொல்லிக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கோதுமை மாவு வந்து 1 கப் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். கூடவே அரிசி மாவு 1/4 கப். பொதுவாக அப்பத்துக்கு அரிசி மாவு சேர்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 1/4 கப் அரிசி மாவு, 1/4 கப் ரவை எடுத்துருக்கிறேன். அது அப்படியே இருக்கட்டும். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு 2-3 ஏலக்காய் போட்டு இது வந்து லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். ஏலக்காவை தட்டி வேணால் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு அளந்து அதே கப்பில் 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. உருண்டை வெல்லம் வந்து தூள் பண்ணி எடுத்துருக்கிறேன். கூடவே 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம பாகாக காய்ச்ச போகிறதில்ல, அப்படியே அந்த வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். நம்ம வடிகட்டி சேர்க்கறதுக்காக நம்ம இந்த மாதிரி அடுப்பில் வைக்கிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் அப்படியே கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து எல்லாருமே மறந்து போகக்கூடாது இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம். அவ்வளோ சாஃப்டாக நம்ம வந்து சின்ன குழந்தைங்கள்லாம் ஸ்நாக்ஸுன்னு பார்த்தாலே இதுதான் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இப்போது அந்த பாகு வந்து கரைஞ்சிருச்சு, வெல்லம் கரைஞ்சிருச்சு. அப்படியே சூடோடவே எடுத்துகிட்டு இந்த கோதுமை மாவு கூட நம்ம இதை ஊற்றி கலக்கிக்கலாம். இந்த 1.5 கப் தண்ணி வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஒருவேளை பத்தலைன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் மெஷரிங் கப்புக்கு பதிலாக ஒரு வீட்டில் இருக்கிற டம்ளரோ கிண்ணமோ ஏதோ ஒரு பாத்திரம், அளவு பாத்திரமோ வச்சுக்கோங்க. கட்டு இல்லாமல் இந்த விஸ்கு வச்சுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம ஊற்றுனா அந்த பாகு தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. இந்த பதத்தில் இருந்தாலே நமக்கு போதும். எக்ஸ்ட்ராவாக நம்ம பத்தலைன்னா கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா கரைச்சாச்சு. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காவும் ஏலக்காவும் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி நான் சேர்க்குறேன். சும்மா ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் மட்டும் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நம்ம கொதிக்கிற தண்ணி சேர்த்துருந்தாலும் நம்ம ரவை சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, ரவையும் அரிசி மாவும் கொஞ்சம் ஊறணும். அதுக்காக ஒரு 10 நிமிஷம் இது நம்ம ஊற, 10 நிமிஷம் கூட வேண்டாம், 5 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சாலே போதும். ஏன்னா கொதிக்கிற பாவு சேர்த்ததுனால ரவை வந்து சீக்கிரமாக ஊறிடும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு ஆயில் சூடு பண்ணிக்கோங்க பொரிக்கிறதுக்கு. நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன்.
இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சமாக சோடா இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, அதை விட கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் சூடாயிருச்சு. இப்போ கோதுமை அந்த இனிப்பு அப்பம் செய்ய தயார் பண்ணிடலாம். இது கடலை எண்ணெய்ன்றதுனால அந்த புகைச்சல் வந்து இப்படி தாங்க வரும். நீங்கள் நார்மல் எண்ணெயெல்லாம் ஊற்றும் போது அந்த மாதிரி வராது. இப்போது ஒரு சின்ன குழிக்கரண்டி எடுத்துகிட்டு ஒரு சின்ன சின்னதாக ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த சைடில் கொஞ்சமாக அந்த கரண்டி வச்சுட்டு ஆயில் எடுத்துகிட்டு மேலே இந்த அப்பம் மேலே இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு ஒரு சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு வெந்து வந்துடும். வெந்தோடனே நம்ம எடுத்துருங்க. அவ்வளோ சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு இன்னும் 2 சாப்பிட்லாம் போல் அருமையாக இருக்கும். நம்ம இனிப்பு பணியாரம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, கடைகள்லாம் வாங்கி, அது அந்த டேஸ்ட்டு கூட நீங்கள் ஒரு எல்லா டேஸ்ட்டும் கலந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இது நாளைக்கே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம், அது 1/4 மணி நேரம் தான் ஆகும். எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த godhumai sweet appam ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.